ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிம்பிள் டாபிக் என்ன அப்படின்னா ஒளி இழை அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு இங்கிலீஷ்ல வந்து என்ன பேர் அப்படின்னா ஆப்டிக்கல் ஃபைபர் அப்படின்னு சொல்லுவோம். ஆப்டிக்கல் ஃபைபர், சரியா? சோ இதுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முழு அக எதிரொலிப்பு. முழு அக எதிரொலிப்பு. சோ இதனுடைய அடிப்படையில தான் வந்து செயல்படுறது. அதாவது பொதுவா என்ன அப்படின்னா தகவல் தொடர்புக்காக இல்லையா, செய்திகளை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு அதுல வந்து எந்தவித ஆற்றல் இழப்பும் இல்லாம அனுப்புறதுக்காக இந்த மாதிரியான இழைகளை வந்து பயன்படுத்துவாங்க. சரியா? அதுக்கு பேரு தான் ஒளி இழைன்னு சொல்லுவாங்க. கரெக்டா? அப்ப செய்திகளை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு ஆற்றல் இழப்பு இல்லாம கொண்டு போறதுக்கு, எடுத்துட்டு போறதுக்கு பயன்படுத்தக்கூடிய இழை தான் என்னது? ஒளி இழை. சரியா? சோ இந்த ஒளி இழையினோட இழை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய ஒரு பகுதியை நம்ம எடுத்துப்போம். சோ இந்த மாதிரி, ரைட்? சோ இந்த மாதிரி இருக்கும். சரி, சோ இந்த இழையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தா தெரியும், இந்த இருக்கு இல்லையா, இதுல ஒரு லேயர் இருக்கு, இந்த இருக்கு இல்லையாமா, இதுக்கு பேரு, இத வெளிப்பூச்சுன்னு சொல்லுவாங்க. வெளிப்பூச்சு, வெளியே வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இந்த பூச்சி இருக்கும். ஆனா உண்மையில இருந்து இதுக்கு பேர் என்ன அப்படின்னா உறைப்பூச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உறைப்பூச்சு. இங்கிலீஷ்ல இதுக்கு பேர் என்ன அப்படின்னா கிளாடிங் அல்லது ஸ்லீவிங் சொல்லுவாங்க. அப்ப இதுவும் உறைப்பூச்சு. அப்ப இந்த பக்கத்துல இந்த இருக்கு இல்லையா, இதுவும் அதேதான். கரெக்டா? இதுவும் வந்து என்னது, உறைப்பூச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்த ஒளி இழையினுடைய உள்பகுதி இந்த இருக்கு இல்லையா, இந்த உட்பகுதிக்கு ஒரு பேர் இருக்கு. என்ன அப்படின்னா உள்ளகம் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளகம். சோ நெக்ஸ்ட் இதுல வந்து எதனுடைய ஒளிவிலகல் எண் அதிகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ளகம். ஏன்னா இங்க நடக்கக்கூடிய நிகழ்வு முழுவாக எதிரொலிப்பு. கரெக்டா? சோ அது என்ன அப்படிங்கறத நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஏற்கனவே நம்ம அதை பார்த்திருப்போம். அப்ப இந்த உள்ளகம் இந்த பகுதி இருக்கு இல்லையாப்பா, இந்த பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒளிவிலகல் எண், ஒளிவிலகல் எண்ணுக்கு என்ன லெட்டர் யூஸ் பண்ணுவோம், எண், அது வந்து அதிகமா இருக்கும். உறைப்பூச்சு, இதுவும் உறைப்பூச்சு தான், இதுவும் உறைப்பூச்சு தான். உறைப்பூச்சுக்கு ஒளிவிலகல் எண் குறைவா இருக்கும். கரெக்டா? இப்ப நான் என்ன பண்ண போறேன், அந்த செய்திகளை வந்து அனுப்ப போறேன். எது வழியா? இந்த ஒளி இழை வழியா அனுப்ப போறேன். சரியா? செய்திகள் வந்து என்ன வடிவில, ஒளி வடிவில வந்து அனுப்ப போறேன். அதனால அதுக்கு பேரு ஒளி சைகைகள் அப்படின்னு சொல்லுவோம், லைட் சிக்னல்ஸ். சோ அப்படி அந்த ஒளி வெளியே வந்து என்னது, வெற்றிடம் அல்லது காற்று இல்லையா, காற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. காற்றுங்கிறது அடர்த்தி குறைவான ஊடகம், அடர் குறை ஊடகம்.
ஆனா உள்ளகம் பாருங்க, அதனுடைய ஒளிவிலகல் எண் அதிகமா இருக்கிறதுனால இது அடர் மிகு ஊடகம். இங்க ஒளிவிலகல் எண் குறைவு இந்த ரெண்டு உறைப்பூச்சுக்கும், அப்ப அதுவும் அடர் குறை தான். சரியா? அப்ப அடர் குறை ஊடகம் காற்றிலிருந்து உள்ள நுழையுது, அந்த ஒளி சைகை இப்படி நுழையுது. கரெக்டா? இது அந்த ஒளி சைகை செய்தி. கரெக்டா? இப்ப விழுந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த கதிர் முழுசா வந்து எதிரொலிப்படையணும் இந்த மாதிரி. அப்ப எதிரொலிப்படையணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு நிபந்தனை படிச்சிருப்போம் இல்லையா? பாத்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ் இருக்கும். மேல வந்து பாத்தீங்கன்னா அடர் குறை ஊடகம், கீழே வந்து பாத்தீங்கன்னா அடர் மிகு ஊடகம். சோ இது அடர் மிகு, கரெக்டா? அப்ப அடர் மிகுக்குள்ள வரக்கூடிய ஒளி படிச்சிருப்போம் இல்லையா? ஒரு கதிர் இந்த மாதிரி விழுது, விழக்கூடிய கதிர் செங்குத்து கோடு கூட ஏற்படுத்தக்கூடிய கோணம் மாறுநிலை கோணத்தை விட குறைவா இருந்துச்சுன்னா முழுசா விலகல் அடையும். மாறுநிலை கோணத்துக்கு சமமா இருந்துச்சு அப்படின்னா இந்த பரப்பின் வழியாக போகும். எப்ப இந்த கோணம் மாறுநிலை கோணம் ஐசி கிரிட்டிக்கல் ஆங்கிளை விட அதிகமா இருக்குதோ, அப்ப இப்படி எழுதணும், படுகோணமானது மாறுநிலை கோணத்தை விட அதிகமா இருக்குதோ அப்ப இந்த படுகதிர் முழுசும் அதே ஊடகத்துல எதிரொலிப்படையும். இதுக்கு பேர் தான் முழு அக எதிரொலிப்பு. அப்ப அதே மாதிரிதான் இப்ப இங்கதானே கதிர் விழுந்திருக்கு, அப்ப இது அடர் மிகு ஊடகம். அதனாலதான் இதனுடைய ஒளிவிலகல் எண்ண அதிகமா சூஸ் பண்ணியிருக்காங்க. இதனுடைய ஒளிவிலகல் எண் அதிகம், அந்த மாதிரியான மெட்டீரியல் தான் இதுல இருக்கும். அப்ப உள்ள வந்து என்ன ஆகும், முழு அக எதிரொலிப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். கரெக்டா? அப்ப இந்த இடத்துல நான் ஒரு செங்குத்து கோடு வரைய போறேன். இந்த இடத்துல நான் செங்குத்து கோடு வரைஞ்சேன் அப்படின்னா படுகதிற்கும் இந்த செங்குத்து கோட்டுக்கு இடையுள்ள கோணம் எப்படி இருக்கணும்? படுகோணமானது மாறுநிலை கோணத்தை விட அதிகமா இருக்கணும். கரெக்டா? அப்ப இந்த மாதிரி முழுசா எதிரொலிப்படையும். சோ அதே மாதிரி இங்க செங்கு செங்குத்து கோடு நீங்க வரையலாம் இல்லையா? இப்படி வரைஞ்சீங்க அப்படின்னா இதுதான் படுகோணம் ஐ மாறுநிலை கோணத்தை விட அதிகமா இருக்கும். சோ நம்ம டெக்ஸ்ட் புக்ல வந்து எக்ஸ்பிளனேஷன் மட்டும் தான் கொடுத்திருப்பாங்க, டயக்ராம்ல இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. சோ அப்படி இந்த கதிர் இப்படி பட்டு இப்படி போய் இங்கேயும் பட்டு எதிரொலிப்படையுது, இங்கேயும் எதிரொலிப்படையுது, அதுக்கப்புறம் பட்டு இப்படி வெளியே போகும். அப்ப அங்க விலகல் நடக்கவே நடக்க. விலகல்ங்கிறது என்னது? ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்துக்கு போகணும். ஆனா அந்த ஊடகத்துக்கு உள்ளேதான் அந்த கதிர் இருக்கு, அந்த ஊடகத்திலே தான் இருக்கு. அப்ப இங்க நடக்கிறது முழு அக எதிரொலிப்பு. அப்ப அந்த கதிர் வெளியே வர்றதுக்கு முன்னாடி இல்லையா, அந்த சைகை வெளியே வர்றதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு எதிரொலிப்பு ஏற்படுத்தணுமோ அவ்வளவு எதிரொலிப்பு ஏற்படுத்துமா. அதான் முழு அக எதிரொலிப்பு. அப்ப விலகல் இருக்காது. இதனால வெளியே வரக்கூடிய அந்த சைகை ஒளி சைகையில வந்து ஆற்றல் இழப்போ அதனுடைய செறிவு வலிமையில வந்து குறைவோ இருக்காது.
இருக்கலாம். வெரி லீஸ்ட் பர்சன். இப்ப நூறு சதவீதம் உள்ள வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கரெக்டா வெளியே வரும் இல்லையா? மோதலினால கண்டிப்பா சில ஐ மீன் மிக குறைந்த ஆற்றல் இழப்பு இருக்கும். ஆனா விலகல் இல்லாததுனால ஆற்றல் இழப்பு மிக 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 குறைவு. கரெக்டா? சோ அந்த மாதிரி இந்த கதிர் வெளியே வருது. சோ இப்படிதான் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு சைகைகள் அனுப்புறது. அப்ப இது வழியா அனுப்பும் போது நம்ம எவ்வளவு தூரம், ரொம்ப தொலைவான தூரத்துக்கும் என்ன பண்ணலாம், இந்த சைகைகளை வந்து ஆற்றல் இழப்பே இல்லாம அனுப்ப முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரியான ஒளி இழைகளை வந்து சூஸ் பண்றாங்க. ரைட்? இது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. குறிப்பு வரைக அப்படின்னு கேட்கலாம். சோ நல்லா தெளிவா பிராக்டிஸ் பண்ணுங்க. மறக்காம இதை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. All the best. Thank you.